கோவில் மாநகரம், தூங்கா நகரம், பாரம்பரியத்தின் அடையாளம், இலக்கியங்களின் அடையாளம், இப்படி எண்ணற்ற பெயர் பெற்ற புகழ்பெற்ற மாநகரம் தான் மதுரை மாநகரம். ஆனா இந்த மதுரை மாநகரம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய போராட்ட களமா மாறி இருக்கு. திருப்பரங்குன்றம் அப்படின்ற ஒரு பெயரை தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த உலக தமிழர்களுமே உற்று நோக்குறாங்க. காரணம், அந்த மலையில தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு இந்து அமைப்பினரும் பாஜகவினரும் கார்த்திகை தீபத்தை ஏற்றணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. ஆனா அதற்கு தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செஞ்சு இன்னைக்கு அந்த வழக்கு நிலுவையில இருக்கு. செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு வருது. தமிழ்நாட்டுல எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கு. திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு ஊர்ல ஒரு பிரச்சனை வரும். சமீபத்தில் கூட திருப்பரங்குன்றம் மலையை சுத்தி ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டுச்சு. அந்த சர்ச்சை எல்லாமே முடிஞ்சு ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கப்புறம் எல்லாருமே பொதுமக்கள் வந்து ஒரு இயல்பு நிலைக்கு திரும்பினாங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலையில நாங்க விளக்கேத்தணும் அப்படின்னு சொல்லி இந்து அமைப்பினர் ஒரு முயற்சி பண்றாங்க. அதற்கு தமிழ்நாடு அரசு வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அந்த இடம் வந்து ஒரு சென்சிட்டிவான ஏரியா. காரணம் என்னன்னா, நமக்கு தெரியும், திருப்பரங்குன்றம் மலை உச்சியில ஒரு தர்கா இருக்கு. அந்த இடத்துல நீங்க போய் விளக்கு போட முயற்சி பண்ணும்போது அது மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க. இவங்க இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி கோர்ட்ல போய் ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஏன்னா தமிழ்நாடு அரசு வந்து விளக்கு போடுறதுக்கு அனுமதி கொடுக்கல, காவல்துறை வச்சு தடுக்கிறாங்க அப்படின்னு உடனடியாக நீதிமன்றத்துல போய் ஒரு உத்தரவை பெற்றுட்டு வர்றாங்க. வந்த உடனடியாக என்ன பண்றாங்கன்னா, அந்த உத்தரவை நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்க வந்து மேல்முறையீடு செய்ய போறாங்க அரசு சார்பா, அதனால நாங்க உங்களை அனுமதிக்க முடியாது அப்படின்னு காவல்துறை தடுத்து நிறுத்துறாங்க. மீண்டும் ஒரு முறை அதே விசாரணையை கொண்டு போறாங்க ஹைகோர்ட்டுக்கு, மதுரை பெஞ்சுக்கு. நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அரசாங்கத்து மேலையுமே காவல்துறை மேலையுமே மிக காட்டமான பதிவு பண்றாரு. கோர்ட்டோட உத்தரவை நீங்க மீற முடியுமா? யார் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தா? கலெக்டரையும் நீதிமன்றத்தையும் விட கமிஷனர் என்ன பெரியவரா அப்படின்னு பயங்கரமான கேள்விகளை கேட்கிறாங்க.